யாழ் சுருவிலை பிறப்பிடமாகவும் சுவிஸ் Zürich வசிப்பிடமாகவும் கொண்ட வனிதா மகேஸ்வரன் அவர்கள் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று கர்த்தருக்குள்ள நித்திரை அடைந்தார். அன்னார் காலஞ்சென்ற நடராஜா சுசிலாதேவி தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலஞ்சென்றவர்களான சுந்தரம் தங்கமணி தம்பதிகளின் அன்பு மருமகளும், மகேஸ்வரன் அவர்களின் அன்பு மனைவியும், நிரோஷ் ஜாபேஸ் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கீதாஞ்சலி, காலஞ்சென்ற வசந்தி, சுரேஷ்குமார் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், விநாயகமூர்த்தி, தவயோகராஜா, தனுஷா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், பிரசாந்தினி, டிலக்ஸி ஆகியோரின் அன்பு மாமியாரும், பிரின்சஸ் நிட்சானா, ஜொமிஷா லௌசியா ஆகியோரின் அன்பு அப்பம்மாவும் ஆவார். அன்னாரின் பூத உடல் பார்வைக்கு இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் பிற்பகல் ஏழு மணி வரை ஃப்ரெட்காஃப் எபெட்ரிகொன் சுவிட்சர்லாந்து என்னும் இடத்தில் வைக்கப்பட்டு அன்னாரின் இறுதி ஆராதனை இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று முற்பகல் பத்து மணி அளவில் கிர்ச்சி இலானு சுவிட்சர்லாந்து என்னும் இடத்தில் நடைபெற்று அன்னாரின் நல்லடக்கம் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் ஃப்ரெட்காஃப் எபெட்ரிகோன் சுவிட்சர்லாந்து என்னும் இடத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு கணவர் மகேஸ்வரன் நான்கு ஒன்று ஏழு ஆறு நான்கு நான்கு ஐந்து எட்டு ஒன்று ஆறு ஆறு, மகன் நிரோஷ் நான்கு ஒன்று ஏழு எட்டு இரண்டு ஒன்று ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது எட்டு, மகன் ஜாபேஷ் நான்கு ஒன்று ஏழு ஆறு மூன்று பூஜ்ஜியம் ஏழு எட்டு ஒன்று ஆறு ஆறு, சகோதரி கீதாஞ்சலி விநாயகமூர்த்தி ஒன்று ஆறு நான்கு ஏழு ஆறு ஐந்து ஏழு மூன்று ஆறு ஒன்று நான்கு, சகோதரன் சுரேஷ் மூன்று மூன்று ஏழு ஐந்து ஐந்து ஏழு எட்டு நான்கு ஒன்பது ஏழு ஒன்பது.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.